Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: மலையக சமூக அசைவியக்கத்தில் வ. செல்வராஜாவின் வகிபங்கு. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. மலையகம் ஆளுமைகள் பலரை நாம் இழந்து வருகின்றமை கவலைக்குரிய விடயமாகும். தலவாக்கலை மண் பெற்ற அவ்வாறான ஆளுமைகளில் ஒருவரான வ. செல்வராஜா அவர்களின் மறைவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருட இறுதி தினத்தில் நிகழ்ந்தது. கல்வி இலக்கிய செயற்பாட்டாளர்களிடையே இம்மரணம் பெரிதும் தாக்கத்தை செலுத்தியது. செல்வராஜா சார் வ. சே என அறியப்பட்ட வ. செல்வராஜா அவர்கள் மலையக சமூக அசைவியக்கத்தின் முக்கிய அங்கமாக விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆளுமையின் பலம், பலவீனம் என்ற நிலைகளுக்கு அப்பால் அவரது சமூக அணுகுமுறைகளை அலச வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். மலையக கல்வியின் உச்ச அடையாளமாக திகழும் ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியில் நீண்ட காலம் கடமையாற்றியவர். இக்கல்லூரியில் ஆரம்ப காலம் தொடக்கம் விரிவுரையாளர், உபபீடாதிபதி ஆகிய பதவி நிலைகளில் கடமையை தொடர்ந்தவர். தோட்டத் தொழிலாளர்களின் தொழிற்படையினருக்கு அடுத்த நிலையில் எண்ணிக்கையில் பெரும்பான்மையான நிலையிலுள்ள ஆசிரிய தொழிற்படையினரை உருவாக்கிய அணியில் அங்கம் வகித்தவர். மலையக கலை இலக்கிய செயற்பாடுகளின் பின்புலத்தின் நீண்டகால செயற்பாட்டாளர். மலையக மாற்று அரசியல் அணி உருவாக்கத்திலும் தாக்கம் செலுத்தியவர். சிரேஷ்ட கல்வியலாளர் என்ற வகையிலும் முக்கியத்துவம் பெற்றவராக வ. செல்வராஜா விளங்குகிறார். யாழ் பல்கலைக்கழகத்தின் பட்டதாரியான இவர் மலையக சமூக மாற்றத்தின் முக்கிய அங்கமாக விளங்கும் கல்வித்துறையின் செயற்பாட்டாளர் என்ற வகையில் இவரின் வகிபங்கு விரிவாக ஆராயப்படல் வேண்டும். ஆசிரியராக, ஆசிரிய கல்வியலாளராக, ஆசிரியர்களுக்கான பாடத்திட்ட வகுப்பாளர், வளவாளர், பாடநூல் உருவாக்க குழு உறுப்பினர், பாடநூல் உருவாக்க குழுவின் பொறுப்பாளர் என்ற வகையில் இவரது பணிகளை வெவ்வேறாக பட்டியல்படுத்தலாம். கற்பித்தலில் வரலாற்றுத் துறையில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலேயே தமிழ் மொழி கற்பித்தலில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். தமிழ் மொழி கற்பித்தலில் தனித்துவமான அணுகுமுறையை பின்பற்றியவர். மலையகத்துக்கான உயர்கல்வி நிறுவன களமாக அமைந்துள்ள நிலையில் அங்கு கல்வி பயிலும் மாணாக்கர்களின் செயற்பாடுகள் சமூக எழுச்சியின் அடையாளமாகின்றன. இதுவரையில் மலையகத்துக்கான பல்கலைக்கழகம் என்ற முனைப்பு பேச்சளவில் மாத்திரம் இருக்கின்றமை கவலைக்கிடமான விடயமாகும்.
ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியில் ஆசிரிய மாணவர்களாக உள்நுழைந்து ஆசிரியர்களாக வெளிவந்தவர்கள் பல்கலைக்கழக கல்வியை தொடர்ந்து மலையகம் கல்வித்துறையின் காத்திரத்தை உறுதிப்படுத்தி வருகிறார்கள். அவ்வாறே போட்டி பரீட்சைகள் ஊடாக ஆசிரியர்களாக உள்ளீர்க்கப்படுபவர்களும் இவ்வாறான அணுகுமுறையில் வெற்றி காண்பது வரவேற்கத்தக்கது. அவ்வாறே கொட்டகலை யதன்சைட் ஆசிரியர் கலாசாலையின் பங்களிப்பும் மதிப்பிடக்கூடியதாகும். சமூக மாற்றத்துக்கான ஆசிரியத்துவமும் மலையகமும் எனும் பார்வையில் ஆசிரியர்களின் வகிபாகம் பற்றிய அவதானத்தை கவிஞர் சு. முரளிதரனின் கட்டுரையில் நோக்கலாம். இக்கட்டுரை லயம் முதலாவது இதழில் வெளிவந்தமை குறிப்பிடத்தக்கது. மலையக கல்வி தேசிய நீரோட்டத்தில் இணைந்ததன் பின்னர் வளர்ச்சி பெற்று வரும் க.பொ.த உயர்தர பெறுபேறுகள் பல்கலைக்கழக கல்வியிலும் உயர்கல்விக்கான வாய்ப்பு நிலைமையிலும் திருப்தியான மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றமை சிறப்பாகும். இருந்த போதிலும் இதன் தாக்கங்கள் மலையக சமூகத்தின் இருப்பிற்கு எந்த வகையில் உறுதுணையாக அமையப்போகிறது என்பது அனைவரும் யோசிக்க வேண்டிய விடயமாகிறது. மலையக உயர்கல்வி வாய்ப்பிற்கு அடித்தளமான இந்நிறுவனத்தின் சிந்தனை மாற்ற தளம் மிக அவதானிப்பிற்குரியதாகிறது. அதன் முனைப்பில் அந்நிறுவனத்தின் வெளியீடு மிக முக்கியமாகிறது. ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியின் வெளியீடான லயம் இதழின் பிரசன்னம் தடைப்பட்டு போயுள்ளமை கவலைக்குரிய விடயமாகும். அவ்விதழ் வருடந்தோறும் வெளிவர வேண்டும் என்ற வ. செல்வராஜா அவர்களின் விருப்பை நடைமுறைக்கு கொண்டு வருவதே ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரி வ. செல்வராஜா அவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலியாக இருக்கும். படைப்புலகில் ஆய்வாளர், விமர்சகர் என்பதற்கு அப்பால் நாடக ஆசிரியராகவும் விளங்கினார். இவரால் எழுதப்பட்ட நாடக பிரதிகள் விரல் விட்டு எண்ணக்கூடியதாக இருப்பினும் அவை ஏற்படுத்திய தாக்கங்கள் அதிகமானவை. அவற்றில் மலைகளை பேச விடுங்கள், எரிதழல் கொணர்க ஆகிய நாடக பிரதியாக்கங்கள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. மலையகத்தின் அவலங்களையும் அதற்கான மாற்று ஏற்பாடுகளையும் துணியும் முனைப்பையும் இந்நாடகத்தில் அவதானிக்கலாம். மலைகளை பேச விடுங்கள் கல்வி அமைச்சின் தரம் பத்து தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடநூலில் இணைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மலையகத்துக்கு அப்பால் நாடக பிரதி ஒன்றின் ஊடாக முழு இலங்கையும் கடல் கடந்த நாடுகளும் மலையகத்தை தரிசிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தியதாக அமையப்பெற்றமை கவனிக்கத்தக்கது. பசே என்ற பெயருக்குள்ளே எவ்வாறான காந்த சக்தி உணரப்படுகிறதோ அவ்வாறே மலைகளை பேச விடுங்கள் என்ற பெயரும் ஓர் அதிர்வலையை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அரங்கியற்துறை செயற்பாட்டாளர்களினால் பெரிதும் பேசப்பட்ட நாடக பிரதியாகவும் மலைகளை பேச விடுங்கள் காணப்படுகிறது. இவரின் நாடக எழுத்துருவாக்கங்கள் தொகுக்கப்பட வேண்டியதும் காலத்தின் அவசியமென்றே கருதுகிறேன். அவ்வாறே இவரின் நாடக பிரதியாக்கங்கள் வெறுமனே தொகுப்பாக மாத்திரம் இல்லாமல் மேடை வடிவத்தில் அரங்கேற்றம் செய்யப்படுவதும் ஆவணப்படுத்த வேண்டியதும் அவசியமாகும். இலங்கை ஆசிரியர் கல்வித்துறையின் பாடத்திட்ட தயாரிப்பு பணிகளில் மலையக சமூகம் சார்ந்த படைப்புகளை உள்வாங்கியதில் இவரது பணிகள் கவனத்திற்குரியதாகும். கல்வி வெளியீட்டு திணைக்களத்தின் உதவி ஆணையாளராக அமரர் லெனின் மதிவாணன் அவர்கள் பதவியேற்றிருந்த காலம் என்பது மலையக இலக்கியத்தை பொறுத்தவரை தனித்து மதிப்பிட வேண்டியதொன்றாகும். இலங்கை கல்வி வெளியீட்டு திணைக்களம் வெளியிட்ட பாடநூல்களில் மலையக படைப்புகள் மற்றும் மலையக படைப்பாளிகள் தொடர்பான பதிவுகள் உள்ளடக்கப்பட்டு வெளிவந்தன. அவ்வாறே மலையக ஆளுமைகளும் நூலாக்க குழுவில் அங்கம் வகித்தனர். அப்பணியில் மிக முக்கிய வகிபங்கை பெற்றவராக வ. செல்வராஜா விளங்கினார். கல்வியற் கல்லூரி தமிழ் மொழி பாடத்திட்டத்திலும் மலையக படைப்பிலக்கிய முன்னோடிகளை அறிமுகப்படுத்தும் பணியினை அவர் தொடர்ந்தும் செய்து வந்தார். மலையக சிறுகதைகள், மலையக கவிதைகள், மலையக நாவல்கள் முதலானவற்றை ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியில் மாணவர்களை கவரும் வகையில் அறிமுகம் செய்தார். மலையக நாட்டார் பாடல்கள் தொடர்பாகவும் அதிக கவனம் செலுத்தினார். மலையக சமூக தளத்தில் மாற்று அரசியல் தொடர்பாக சிந்தித்த ஒருவராகவும் வ. செல்வராஜா அடையாளப்படுத்தப்படுகிறார். மலையக மக்கள் முன்னணி உருவாக்கத்தின் பின்னணியில் வி. டி. தர்மலிங்கம் அவர்களின் வகிபங்கின் முக்கியத்துவம் எல்லோராலும் அறியப்பட்டதே. அவ்வாறே மலையக மக்கள் முன்னணியின் உருவாக்கத்தில் நேரடியாகவும் பின்னணியாகவும் இருந்த அரசியல் குழு, இளைஞர்கள் குழு, ஆசிரியர்கள் குழு ஆகியவற்றை கட்டியெழுப்புவதற்கும் முன்னின்று உழைத்ததையும் அறிய முடிகிறது. இவரது சகோதரர் வி. டி. தர்மலிங்கத்தின் மறைவை அடுத்து கட்சியில் அப்பொறுப்பை ஏற்கும்படி வலியுறுத்திய போதிலும் அதனை அவர் தவிர்த்தார். பொதுவாக இவருடைய அணுகுமுறைகளை உற்று நோக்குகின்ற போது சமூக அசைவியக்கத்தில் அமுக்க குழுவாக செயற்படுவதிலேயே அதிக அக்கறை செலுத்தியதையும் அவதானிக்க முடிகிறது. அவ்வாறே சமூக மாற்றத்திற்காக அரசியல் தளத்திலும் கலை, இலக்கிய, பண்பாட்டு தளத்திலும் மாறுபட்ட சிந்தனை மீது நம்பிக்கை கொண்ட மனநிலையையும் அறிய முடிகிறது. அதே நேரம் தனது கருத்தியலை மற்றவர்கள் மீது திணிக்கவில்லை. கருத்துக்களை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் என்ற மனநிலையிலேயே தொடர்ந்தும் இயங்கி வந்தார். இது சில இடங்களில் பலமாக இருப்பினும் பல தளங்களில் பலவீனமான நகர்வாகவும் அமைந்தமை கவலைக்குரிய விடயமாகும்.
மலையக நாடகத்துறைக்கு உழைத்ததைப் போலவே தமிழாய்வு பணியிலும் ஈடுபட்டார். விமர்சனத்துறைக்கும் அதிக பங்களிப்பை வழங்கினார். அரங்குகளிலும் கலந்துரையாடல்களிலும் இலக்கியம் தொடர்பான தனது பார்வைகளை மிக காத்திரமாகவே முன்வைத்தார். அவற்றில் எழுத்து வடிவத்தில் வெளிவந்தவை மிக குறைவாகும். விமர்சன ஆய்வுரைகள் பல குறிப்புகளோடு மாத்திரம் நின்றுவிடுவது மலையக சமூக அசைவியக்கத்தின் துரதிர்ஷ்டமே. வ. செல்வராஜா அவர்களின் ஆய்வறிவு புலம் என்பது பரந்துபட்டதாகவே அமைகிறது. மலையக கலை இலக்கிய இயக்கங்கள் ஓர் பார்வை எனும் தலைப்பில் லயம் இதழ் இரண்டில் வந்த அவரது கட்டுரை மிக முக்கிய ஆவணமாக திகழ்கிறது. மலையக இலக்கியத்தின் செழுமையை இனம் கண்டவர்களில் மிக முக்கியமானவராக கருதப்படுபவர் பேராசிரியர் கைலாசபதி ஆவார். அவர் மலையக படைப்புகள் மீது கொண்ட பார்வையை தெளிவுறுத்தும் வகையில் மலையக படைப்புகளுடனான பேராசிரியர் க. கைலாசபதியின் ஊடாட்டங்களும் படைப்பிலக்கிய பயணங்களும் எனும் தலைப்பில் இவர் எழுதிய கட்டுரை முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இக்கட்டுரை பிலிப் ராமையா அவர்களின் தொன்னூறாவது பிறந்த தின சிறப்பு மலரில் வெளிவந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். வ. செல்வராஜாவின் எழுத்துக்கள் வ. செல்வராஜாவின் விமர்சனங்களும் ஆய்வுகளும் எனும் தலைப்பில் சு. தவச்செல்வன் தலைமையிலான ஸ்ரீபாத தேசிய கல்வியற் கல்லூரியின் பதினோராவது தொகுதி மாணவர்களின் வெளியீடாக வெளிவந்தது கவனத்தை ஈர்க்கும். இவ்வாவணப் பணியினூடாக வ. செல்வராஜா மலையக கலை இலக்கியத்துக்கு ஆற்றிய பங்களிப்பை அறிய முடிகிறது. வாழ்வோடு பிணைந்த இலக்கியம் அவரை வரலாற்றுடன் இணைப்பதை வ. செல்வராஜாவின் விமர்சனங்களும் ஆய்வுகளும் வெளிப்படுத்தி நிற்கிறது. அப்பணியில் இணைந்த அத்தனை பேரையும் நன்றியுடன் நோக்க வேண்டியுள்ளது. மலையக நாட்டார் பாடல்கள் குறித்த வ. செல்வராஜாவின் விரிந்த பார்வையை இந்நூலில் இடம்பெறும் கட்டுரைகள் விளக்கி நிற்கின்றன. இக்கட்டுரைகள் வாயிலாக மலையக நாட்டார் பாடல்களின் உள்ளடக்கம் விரிவு பெறுகிறது. அத்தோடு மலையக செயற்பாட்டு அசைவியக்கத்தின் முன்னோடியான அமரர் திருச்செந்தூரன் அவர்கள் பற்றியும் மலையக இலக்கிய அசைவியக்கத்தின் ஆளுமை சாரல் நாடன் பற்றியும் வ. செல்வராஜா எழுதிய கட்டுரைகளும் இந்நூலில் இணைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறே அவரின் நேசிப்பிற்குரிய கவிஞர் சாருமதியின் அறியப்படாத மூங்கில் சோலை சில குறிப்புகளூடாக கவிஞரின் கவித்துவ புலமையையும் அன்னாரது சமூக அங்கலாய்ப்பையும் எடுத்துரைக்க விளைவதைக் காணலாம். மலையக சமகால பிரச்சினைகளில் மலையக ஆசிரியர்கள் புத்திஜீவிகளின் வகிபங்கு தொடர்பிலான வலியுறுத்தலை எடுத்துரைக்கும் வகையிலான முன்மொழிவுகளையும் கட்டுரைகளாக எழுதினார். மலையக நாடகத்துறையின் முன்னோடி முத்தையா மாஸ்டரின் மலையக நாடக வரலாறு நூல் குறித்த இவரது பார்வை மலையக நாடக வரலாற்றின் தடயங்களை ஆவணப்படுத்துகிறது.
இதுபோன்று மலையக புனைவுகள் தொடர்பான இவரது உரைகளும் எழுத்து வடிவில் ஆவணப்படுத்த வேண்டும். பாரதியியலுக்கு அடித்தளமிட்டதில் இலங்கையே முன்னோடியாக திகழ்கிறது. பத்மாசினி அம்மையார், மீனாட்சி அம்மாள், நடேசையர், சுவாமி விபுலானந்தர், பதுளை பாரதி ராமசாமி ஆகியோர் இலங்கையில் பாரதியலுக்கு அடித்தளமிட்டவர்கள். அதன் வரிசையில் பாரதியியலை நிலைநிறுத்துவதில் வ. செல்வராஜா அவர்களுடைய வகிபங்கும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய நாடக பிரதிகளில் பாரதியின் உட்புகுதல் தவிர்க்க முடியாததொன்றாகிறது. அவ்வாறே இவரின் உரைகளுக்குள்ளும் எழுத்தாக்கங்களிலும் பாரதி எட்டி பார்ப்பதையும் காணலாம். குறிப்பாக பாரதியின் கவிதைகள் குறித்தான பார்வைகள் சிறப்பிற்குரியதாய் அமைகின்றன. பாரதி பாடல்களை வகுப்பறையில் கற்பிக்கும் போது அவர் கையாளும் நுட்பம் தனித்துவமானதாகும். சி வி வேலுப்பிள்ளையின் கவிதைகள் மீதான இவரின் ஈடுபாடும் அக்கவிதைகள் தொடர்பில் இவரால் முன்மொழியும் சமூக பாங்கும் வித்தியாசமான சமூக உந்துதலுக்குரியதாக அமைவதும் குறிப்பிடத்தக்கது. பாரதியின் குயில் பாட்டு, கண்ணன் பாடல் ஆகிய தலைப்புகளில் இவரது உரைகள் பாரதி மீதான ஆதர்சனத்தை வலுவடையச் செய்துள்ளன. சிவியின் நாவல்கள் தொடர்பில் அச்சித்தரிப்பு நுட்பம் தொடர்பில் இவரது வியாக்கியானங்கள் சிந்தனையோட்டத்தை அதிகரிப்பதாக அமையப்பெறும். சிவியின் கவிதைகள் பற்றிய தெளிவுறுதல் தொடர்பில் அன்னாரின் பார்வை வியப்பிற்குரியதாக அமையப்பெறும். மல்லிகை சி. குமாரின் எழுத்துகள் பற்றிய இவரது ஆதர்சன கருத்துக்களும் முக்கியத்துவமானவை. நந்தலாலா அமைப்பின் செயற்பாடுகளுடன் இவர் கொண்டுள்ள ஆழ்ந்த ஈடுபாட்டையும் அறிய முடிகிறது. கொட்டகலை தமிழ்ச் சங்கம், ஹட்டன் தமிழ்ச் சங்கம், சாரல் வெளியீட்டகம் ஆகிய அமைப்புகளின் செயற்பாடுகளில் தன்னையும் இணைத்து கொண்ட இவரது செயற்பாடுகள் தனித்து மதிப்பிடக்கூடியதாகும். பாடசாலைகளின் தமிழ் மொழி சார்ந்த விழாக்களில் அன்னாரின் பங்கு பெற்றலும் உரைகளும் தமிழுக்கும் சமூக அசைவியக்கத்திற்கும் வலிமை சேர்த்திருப்பதை உணர முடிகிறது. குறிப்பாக மஸ்கெலிய சென்ட் ஜோசப் கல்லூரி உயர்தர மாணவர்களை கொண்டு ஆசிரியர் சு. தவச்செல்வனின் ஏற்பாட்டில் அதிபர் பரமேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு வருட ஆய்வரங்கம், பாரதி விழா, செவ்வொளி நூல் வெளியீடு ஆகிய கலை இலக்கிய நிகழ்வுகளில் இவரது பங்கேற்பும் குறிப்பிடத்தக்கதாகும். நிகர் சமூக கலை இலக்கிய அரங்கத்தின் ஆலோசகராகவும் இருந்து இவ்வமைப்பின் செயற்பாடுகளை வழிப்படுத்தியவர். மலையக ஆசிரியர் ஒன்றியம், இலங்கை கல்விக் கழக சம்மேளனம் ஆகிய அமைப்புகளின் ஆலோசகராகவும் இருந்தவர். இவ்வமைப்புகளை வினைத்திறன் மிக்க அமைப்புகளாக மாற்றியமைத்தலில் வ. செல்வராஜா அவர்களின் வகிபாகம் முக்கியத்திற்குரியதாகும்.
தலவாக்கலை சூழலில் வளர்ந்தமையாலும் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் கல்வியை பெற்றுக் கொண்டதாலும் யாழ் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வியை தொடர்ந்தமையாலும் தொழில் நிமித்தம் ஹட்டன், பூண்டுலோயா, தலவாக்கலை, பத்தனை ஆகிய சூழலில் அதிகம் பணியாற்றியமையாலும் பரஸ்பரம் அங்குள்ளவர்களோடு நெருங்கிய தொடர்பை பேணி வந்தமையாலும் மலையகம் தொடர்பில் சரியானதும் மிக தெளிவானதுமான புரிதலையும் கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீபாத தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் கண்டியில் சில காலமும் அமரத்துவம் அடையும் போது நாவலப்பிட்டியிலும் தம் வாழ்நாளை கழித்தார். உரையாடும் போது மலையக பிரதேசங்களின் அழகினை தம் நுண்ணுணர்வால் உணர்ந்தே வர்ணிப்பார். இவரது உரையாடல் மலையகத்தை அர்த்தப்படுத்தும் விதத்திலேயே அமைந்திருக்கும். நாவலப்பிட்டி தொலஸ்பாகை மலைத்தொடர் தொடர்பாகவும் கண்டி நக்கிள்ஸ் மலைத்தொடர் தொடர்பாகவும் அன்னாரின் ஆதர்சன வெளிப்பாடு மலையக தமிழர்களின் வரலாற்றோடு இணைந்தே இருக்கும். மலையக மக்களின் வரலாற்றில் ஏற்பட்ட கசப்பான துன்பியல் சம்பவங்கள் மீது எரிச்சலான மன உணர்வை வெளிப்படுத்துவதோடு அச்சம்பவங்களை கண்டிக்கவும் செய்வார். மலையக மக்களின் வாக்குரிமை பறிப்பு, பிரஜா உரிமை பறிப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் சீமா சாஸ்திரி ஒப்பந்தம் தந்த வேதனைகள் தொடர்பில் தன்னுள் ஒரு ரௌத்திர போக்கை கையாள்வார். பாரதி ரௌத்திரம் எனும் சொல்லை அணுகிய நுட்பத்தை ஆதர்சனமாக வெளிப்படுத்தி உரையாடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் மலையக மக்களின் ஒரு சாரரின் புலப்பெயர்வு குறித்தும் நக்கிள்ஸ் மலைத்தொடருக்கு அண்மைய மக்களது வாழ்வியல் குறித்தும் இவரது அனுபவம் ஆழமானது. இப்பகுதியில் இருந்து புலம்பெயர்ந்து தமிழகத்தில் வாழும் தோழர் மூசி கந்தையா அவர்களது குறுநதிக்கரையில் நாவலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வெளியிட்டதோடு நில்லாது அவற்றில் இரண்டு பிரதிகளை விரிவுரையாளர் எம் ஜெயசீலன் ஊடாக அனுப்பி வைத்திருந்தார். அந்நாவலை வாசித்த போது வ. செல்வராஜா மனத்தை உருக்கும் வகையில் அப்புலம்பெயர்வின் வேதனை மிக்க சில பக்கங்களை ஆவணப்படுத்தி இருந்ததை உணர்ந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் அவரது பிறந்த தினத்தில் ஆகஸ்ட் ஏழு அவரது வீட்டிற்கு சென்று பரிசளித்தேன். பின்னர் இரண்டு வாரங்கள் கழித்து கண்டபோது அந்நாவலை பற்றி மிகவும் சிலாகித்து பேசினார். புலம்பெயர்வு தந்த வேதனை முனைப்பில் மு. சிவலிங்கம் அவர்களது ஒப்பாரிக்கோச்சி சிறுகதை பற்றியும் நிறையவே பேசிய ஞாபகம் வருகிறது. பொதுவாக இனிமையாக பாடல் பாடும் ஆளுமையை பெற்றவர் வ. செல்வராஜா. பல சந்தர்ப்பங்களில் அமைதியின் சொரூபமாகவே இவரை தரிசிக்க முடியும். இவ்வமைதி ஆழ்மன உந்துதலின் வெளிப்பாட்டின் அடையாளமாகவும் தென்படுவதுண்டு.
சிந்தனை மாற்றத்தை எண்ணத்தோடு மாத்திரம் வரையறுத்து கொண்ட நிலையை விடுத்து மாறாக செயற்பாட்டிற்குரியவராக வ. செல்வராஜா மாறியிருந்தார். அந்நிலையில் மனித பண்பினால் உயர்ந்து சமூக எழுச்சிக்கானதும் மாற்றத்திற்கானதுமான பாதைகளை வகுத்துச் செயலாற்றினார். மலையக சமூகத்தை நோக்கிய அவரின் அசைவியக்கம் தன்னுள் மட்டுப்படுத்திக் கொண்டது அவருடைய தவறா, அல்லது மலையக சமூகம் அவரை சரியாக பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டதா? அவருடன் நெருங்கி பழகிய தோழர்கள் பிரயோகித்த கடிவாளத்தின் இடரா, இசங்களின் வரையறை ஏற்படுத்திய தாக்கமா என்ற கருத்து நிலைகள் அவரின் மறைவின் பின்னர் பேசுபொருளாகியுள்ளன. அவ்வாறான நிலையை பலவீனமாக கருதினாலும் அவற்றை கடந்து இச்சமூகம் மீதான அக்கறை இவரில் பொதிந்திருந்ததை உணர முடிகிறது. இந்நிலையில் இவரது பிரிவு மலையக சமூகத்தில் சகல தரப்பிலும் தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது. அத்தாக்கங்களுக்கு ஏதுவான காரணங்கள் பற்றி அறிய விளைவதும் அதன் பலமான அம்சங்களை மலையக சமூக மாற்றத்திற்காய் பிரயோகிக்க விளைவதும் பலவீன அம்சங்களை தகர்த்து அதனை படிப்பினையாக கொண்டு முன்னகர்வதற்கும் ஏற்ற பொறிமுறையினை புலமைசார் துறையினர் முன்மொழிய வேண்டியதும் அவசியமானதாகும். வகுப்பறையில் மற்றும் அரங்குகளில் சொல்லித்தந்த பாடங்களுக்கு மேலாக அவரே உலகிற்கு பாடமாகிப் போனார் என்ற உண்மை நிலையை உணர வேண்டியுள்ளது. நன்றி.